Hi friends, welcome to Jeni Kamal world. வாங்க இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு மல்லித்தழையை நறுக்கி வச்சுக்கலாம். இது ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஒரு பச்சை மிளகாவும் கொஞ்சமாக தனிப்பட்ட விதமாக கொஞ்சமாக ஒரு மல்லித்தழையும் போட்டு பேஸ்டாக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மல்லித்தழை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நறுக்கி வச்ச மல்லித்தழையை போட்டுக்கலாம். இதோட அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்குல்ல, அந்த பச்சை மிளகாய், அதையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது சும்மா ஒரு ரஃப்பாக ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்துட்டு நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மாவை பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இது இந்த மாவு பிணையிறப்ப வந்து நீங்கள் கொஞ்சம் அழுத்தி பிணைஞ்சால் கொஞ்சம் இன்னும் ஃப்ளேவரும் நல்லா வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மாவு ரொம்ப கொஞ்சம் அழுத்தி பிணைஞ்சிக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். இதில் நீங்கள் பால் வேணுனாலும் ஆட் பண்ணி பிணைஞ்சிக்கலாம். இதில் கொஞ்சமாக இப்போ நான் பிணைஞ்சிட்டேன், கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் விட்டுக்கிறேன். அப்போ தான் அது வந்து கையில் ஒட்டாது, இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இது பிணைஞ்சி இப்படி வச்சதுக்கப்புறமா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா இதை பால்ஸ் போட்டுக்கலாம். இப்படி வாங்க இப்போ இதை நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இப்போ இதெல்லாம் நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். நம்ம இதை சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல்லை எடுத்து வச்சுட்டு அடுப்பில் தோசைக்கல் வச்சுட்டு இதில் நம்ம எண்ணெய் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு தோ மாவு போட்டு வச்சுக்கலாம். இந்த சப்பாத்தி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வந்து வெந்ததுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூடோடு சாப்பிடும்போது இதுக்கு நீங்கள் சட்னியோ குழம்போ வச்சு சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு வாட்டி இதை நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், நிஜமாவே டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ இது நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டு கலரில் அங்கங்கே வந்தோடனே இது நம்ம அப்படியே எடுத்துக்கலாம்.
இது ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நான் எல்லா சப்பாத்தியுமே சுட்டுட்டேன். இப்போ நீங்கள் பாருங்கள் இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது சாஃப்ட்டு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாகவே டேஸ்ட்டு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. பாய்.